வந்து பேசி சென்றிருக்கின்ற முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அவர்களே, அவர்களே, புஷ்பா அவர்களே, தாமு அவர்களே, கிருஷ்ணன் அவர்களே, இது அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். நண்பர்களே, இந்த நிகழ்வு, இந்த 490வது நிகழ்வு என்பது அந்த பெரியாருடைய பிறந்த நாளையும் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளையும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட அந்த நாளையும் குறித்தான ஒரு முப்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக கூட இந்த நிகழ்வை வந்து ஒரு நூற்றாண்டு என்பது நமக்கு வாழ்க்கை முழுதாக கிடைக்கவில்லை. 100 ஆண்டுகள் வாழ்வது என்பது மிக சாதாரணமான ஒன்று. ஆனால் ஒரு 1.5 நூற்றாண்டு, ஏறக்குறைய 150 ஆண்டுகள் வந்து ஒரு மனிதன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் தெரியாது. இந்த தமிழ் மண்ணில் எத்தனையோ அறிஞர்கள் வந்தாங்க, எத்தனையோ அறிஞர்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அத்தனை பேரும் வெளிநாடுகளிலும் அரிஸ்டாட்டிலும் சாக்ரடீஸும் பேசிக் கொண்டிருப்போம்னா தமிழ்நாட்டினுடைய நாம் வாழும் காலத்திலே வாழ்ந்து ஒரு 150 ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருக்கிறார் தான் பெரியார். ஏறக்குறைய 1879 பிறந்தார். இந்த கணக்கு 146 ஆண்டுகள் ஆயிருக்கு. 146 ஆண்டுகள் ஆனாலும் கூட இன்னும் அவர் விட்டு சென்ற அந்த கருத்துக்கள் இன்னும் இந்த சனாதனத்தை அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த வகையில அந்த பெரியாருடைய அந்த பிறந்த நாளை நாம் நிச்சயமாக கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில அந்த பெரியார் பிறந்து ஒரு 30 ஆண்டுகள் கழித்து 1909ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா பிறந்தார். அண்ணாவிற்கும் பெரியாருக்கும் 30 வயது. அப்படி கணக்கிட்டு பார்க்கணும்னா இன்னைக்கு அண்ணாவுடைய 116வது பிறந்தநாள், அந்த பெரியாருக்கு 146வது பிறந்தநாள். ஏறக்குறைய 30 ஆண்டுகள். இப்போ இந்த மண்ணில வந்து தொடர்ந்து இது போன்ற அறிஞர்களும் தத்துவ மேதைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த காரணத்தால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இது ஒரு மிக சிறப்பான மாநிலமாக இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 1909 பேரறிஞர் அண்ணா பிறக்கிறார். 1924 இந்த தொடர்ச்சி இருக்குல்ல, இந்த தொடர்ச்சியினுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிற ஒரு மாநிலமாக இருப்பதற்கான காரணம் தொடர்ந்து இப்படிப்பட்ட அறிஞர்களும் பேரறிஞர்களும் அந்த அடிப்படையில நாம் கலைஞரையும் இந்த கொண்டாட்டத்திலே நாம் ஈடுபட்டு 49 திமுக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொன்னா பெரியாருடைய பிறந்தநாள் தான் ராபின்சன் பூங்காவில கொட்டும் மழையில அந்த தொடக்க விழாவை ஏற்பாடு செய்தார். அப்படி பார்த்தோம்னாக்கா நம்ம திமுகவையும் நாம் இங்கே கொண்டாட வேண்டிய காரணம் என்ன? ஏன் காரணம்? ஏன் திமுகவை நாம் கொண்டாடணும்? நவீன இந்தியாவை கட்டமைப்பதற்கு எப்படி ஒரு அம்பேத்கர் தேவைப்பட்டாரோ அதை போலவே நவீன தமிழகத்தை கட்டமைப்பதற்கு பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தேவைப்பட்டார். இந்த அடிப்படையில தான் இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தமிழ் மண்ணுக்கு தேவை. இந்த தமிழ் மண்ணில அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம கொண்டாட வேண்டும். இந்த பெரியாரை பற்றியான இந்த பகுத்தறிவு பாசறையில பெரியாரை பற்றியான செய்திகளை நாம் பேசுவதற்கு ஒவ்வொரு முறையும் நாம் மிக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நான் சமீபத்துல ஒரு செய்தித்தாள கடந்த இந்த வாரத்துல ஒரு செய்தித்தாள புதன் அல்லது வியாழக்கிழமை அது வந்து ஆனந்த ஜோதின்னு ஒரு பக்கம் வரும். அது தினமலர் இந்து தமிழ் தமிழ் அந்த நாளிதழ்ல ஆனந்த ஜோதின்னு ஒரு பக்கம், அது வந்து ஆன்மீக செய்திகள் மட்டும் வார வாரம் இருப்பாங்க. அந்த செய்திகள்ல நான் ஒரு கோயிலை பற்றிய ஒரு கட்டுரையை படிச்சேன். எனக்கு அந்த கட்டுரையை படித்த போது எல்லாரும் அதை வந்து ஒரு தெய்வ பக்தியோட அதை படிச்சு கடந்து போயிடுவாங்க. ஆனால் எனக்கு அந்த கட்டுரையை படித்த போது நிறைய விஷயங்கள் எனக்கு கண்முன்னே தோன்றியது. அத்தனையும் எனக்கு புரிய ஆரம்பித்தது. அத்தனையும் புரிந்ததற்கான காரணம் அந்த பெரியார் என்ற அந்த பகுத்தறிவு கண்ணாடி தான். எனக்கு அந்த பெரியாருடைய அந்த பகுத்தறிவு கண்ணாடியை போடுறது என்ன, நான் அந்த செய்தியை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர், அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கோயிலுடைய பெயர் வந்து உத்தமர் கோயில். உத்தமர் கோயில் அந்த கோயிலுக்கு பேர். அந்த உத்தமர் கோயில் ஏன் தொடர்ந்து அந்த கோயில் ஏன் அங்க வந்தது அப்படின்னு அந்த தலபுராணத்தை பற்றி பேச. சிவனுக்கு வந்து 5 தலைகள் இருக்கும். அப்போ சிவனுக்கு 4 தலை, பிரம்மனுக்கு 4 தலைகள். இப்ப சிவனுக்கும் பிரம்மனுக்கும் 4 தலை இருக்கிறனால அந்த தேவர்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான், இவருக்கு 4 தலை, இவருக்கு 4 தலை அப்படின்னு. சிவன் கோபப்பட்டு பொறாமையோடு அந்த பிரம்மனுடைய ஒரு தலையை கிள்ளி, ஒரு தலையை பிரம்மனுடைய தலையை கிள்ளி எறிந்தது. அப்போ அவர் 3 தலையில தான் இருக்கிறார். அப்போ அந்த ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சார் இல்லையா, அப்படி கிள்ளி எறியும் போது அந்த தலை இவருடைய கையிலே ஒட்டிச்சான். அந்த தலை இவருடைய கையிலே ஒட்டி கீழே விழாம இருக்கு. அப்போ அந்த தலையில பொறுத்தா இவர் கையில ஒட்டுனதுடைய அடிப்படையில இவருக்கு பிரம்மனுக்கு சிவனுக்கு வருகிற பசியையும் உணவையும் அந்த தலை சாப்பிட்டுட்டார்.
யோசிச்சு பாருங்க, ஒரு தலை எல்லா உணவுகளையும் சிவனுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உணவுகளையும் அந்த தலை சாப்பிட்டுருக்கு. அப்ப சிவன் பசியில வாழ்றார். எங்க கைலாயத்தில் இருக்கிற வானுலகத்தில் இருக்கிற அந்த அழிக்கும் கடவுளான சிவனுக்கு சாப்பாடு இல்லை, அங்க அவருக்கு பசி. அப்ப என்ன பண்றாங்கன்னா, வழக்கம் போலவே பசி எடுத்தா சோறு சாப்பிடுறதுக்கு எங்க வராங்க? பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்துக்கு வரும்போது பெருமாள் சொல்றாரு, இவர் பிச்சை எடுக்க வர்றாரு. என்னன்னா அந்த தலை ஒட்டிட்டு இல்ல, அந்த தலையெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு இவருக்கு வந்து பசி அடங்க முடியல. அந்த தலையை, அந்த கபாலம், அந்த கபாலத்திலேயே வந்து பிச்சை வாங்க, அந்த கபாலத்திலேயே பிச்சையா வாங்க, அந்த கபாலத்திலேயே பிச்சையா வாங்கி அந்த உணவை சாப்பிடுறாரு. அந்த தலை எல்லாத்தையும் சாப்பிடுது. அப்போ இந்த பசி தீர வேண்டும் என்பதற்காக பெருமாளுடைய மனைவி இருக்கிறார் திருமகள். திருமகள் கிட்ட பெருமாள் சொல்றான், அவங்களும் பூலோகத்துக்கு வந்துறாங்க. யாருக்கு? சிவனுக்கு சோறு போடுறாங்க. சிவனுக்கு சோறு போடுறாங்க. இவங்க எல்லாமே மேலோகத்துல தானே இவங்க கதையெல்லாம் சொல்லிருக்காங்க. அப்ப சிவன் வந்து பிச்சை எடுக்கிறதுக்காக இவன் பூலோகம் வராரு, சாரி இந்த இந்த பூமிக்கு வராரு. அவருக்கு பிச்சை இடுவதற்காக பெருமாளும் அவருடைய மனைவியும் பூலோகத்துக்கு வராங்க. வந்துட்டு பெருமாள் சொல்றாரு, சிவன் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வராரு, நீ போய் அவருக்கு சாப்பாடு போட அவருடைய பசி தீர்ந்துரும் சொல்றாரு. உடனே அந்த அம்மா திருமகள் போயிட்டு சிவனுக்கு சாப்பாடு போடுறாங்க, அவருடைய பசி தீர்ந்து. அதனால அந்த அந்த ஊர்லதான் பிச்சை எடுக்க வராரு. அந்த ஊர்ல பிச்சை எடுக்க வந்ததுனால பெருமாளுடைய அந்த கோயில்ல சிவனுக்கும் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் எங்கடா இருக்குன்னாக்கா பெருமாளுடைய கருவறை இருக்கு, கருவறைக்கு பின்னாடி சிவன் உட்கார்ந்து. இப்படியான ஒரு கதை. இந்த கதையை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரே கோயில்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா பிரம்மனுக்கும் அந்த கோயில்ல சிலை இருக்குன்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, பிரம்மன் வந்து ரொம்ப நாளா வந்து எனக்கு ஒரு கோயிலே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவருக்கு கோயிலே இல்லை அப்படின்னு வருத்தப்படும் போது அப்ப சொன்னாங்கன்னா, நீ வருத்தப்படாத, இந்த இடத்துல வந்து உனக்கு ஒரு கோயில் இருக்கு, நான் ஏற்பாடு பண்றேன். பெருமாள் வாக்குறுதி இருக்கு, அங்க வந்து பிரம்மனுக்கும் கோயில் இருக்கு. இந்த பிரம்மா, சிவன், பெருமாள் இவங்க மூணு பேருமே கணவன் மனைவியாக அந்த கோயில் இருக்கிறதுனால அந்த கோயிலுக்கு உத்தமன் இருக்கு. அப்படி புருஷன் பொண்டாட்டியா இருந்தாங்க அவங்க பேர் உத்தமன். இப்படியான ஒரு கதைகளை சொல்லிக் கொண்டே இருந்தாங்க. நண்பர்களே, ஏன் இதை நான் பெரியாரோட ஒப்பிடுறேன், ஏன் பெரியாருடைய கண்ணாடி நான் சொல்லலை? எனக்கு சாதாரணமா அதை படிச்சிருந்தா நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனா எனக்கு அது படிச்சதுக்கு அப்புறமா மிகப்பெரிய யோசனைகள், மிகப்பெரிய விஷயங்கள் எனக்கு புரியாது. என்ன காரணம்னா, சைவத்துக்கும் வைணவத்துக்குமான போர் தான் இவர்களுடைய கதைகள் இல்லையா? இங்க என்ன பண்ணாங்கன்னா, சிவன் வந்து சைவம். இந்த தமிழ்நாட்டுல 4 மதங்கள் இருக்கு. இந்து மதத்துல 4 மதங்கள் இருக்கு. சைவம், வைணவம், கௌமாரம், வேத மதம், அதான் பிராமணர்களுடைய மதம். இந்த 4 மதங்கள் இருக்கு. அப்போ சைவத்துக்கும் வைணவத்துக்குமான போர் இருக்குல்ல, சண்டை இருக்குல்ல. சிவனை பிச்சைக்காரன்னு சொல்றாங்க. அதாவது பெருமாள் பிச்சை போட்டு சிவன் பிச்சை வாங்கினாருன்னு சொன்னா அதுக்கு பேர் இல்லை. நம்ம ஒரு பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு சண்டை தான் சொல்லுவோம்ல, அவங்க இருக்கிற பிச்சைக்காரன் பையன். அப்போ ஒருத்தன் இழிவுபடுத்தி, அப்போ சைவ மதத்தை இழிவுபடுத்தி எழுதப்பட்ட ஒரு புனையப்பட்ட ஒரு கதை.
சைவ மதத்தை இழிவுபடுத்தி வைணவ மதம் புனையப்பட்ட கதை. பெருமாளை உயர்வாகவும் சிவனை பிச்சைக்காரனாகவும் ஒரு புனையப்பட்ட ஒரு கதையை இன்னைக்கு தல புராணம் என்று சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டாங்க. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு வேலையை இன்னும் நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே நம்ம அதை பார்த்து கொண்டே இருக்கோம். உண்மையிலே வந்து அது தலப்புராணம் அப்படியெல்லாம் அப்படி எந்த கதையுமே கிடையாது. தலை வந்து சாப்பாடை சாப்பிடுமா? இப்படி விஞ்ஞானத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு கதைகளை சொல்லிட்டு அது சைவத்துக்கும் வைணவத்துக்கும் தொடர்பு, பெருமாளுக்கும் சிவனுக்கும் சண்டை தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. அந்த ரெண்டு கோஷம் இன்னைக்கு கமல் ரஜினி சண்டை போட்டுருக்காங்க, ரசிகர்கள் சண்டை போடுற மாதிரி வைணவ மதத்துக்காகவும் சைவ மதத்துக்காகவும் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டே இருந்தாங்க. அதனுடைய விளைவுதான் இப்படி புனையப்பட்ட கதைகள். இந்த புனையப்பட்ட கதைகளை தான் நம்ம தொடர்ந்து இன்னைக்கு வந்து தெய்வ கதைகளா புராண கதைகளா பேசிட்டு இருக்கோம். புராணம் என்பதே பொய் தான். அப்ப இந்த புராண கதைகள் இந்த பொய் கதைகளை தான் நம்ம பேசிக்கொண்டே இருக்கோம். அப்போ இவன் வந்து பிச்சை எடுத்தாரு, பெருமாள் பிச்சை போட்டாரு அப்படின்னா பிச்சை இடுபவன் உயர்ந்தவனும் பிச்சை எடுப்பவன் தாழ்ந்தவனாகவும் சொல்வதுதான் இந்த கதையோட. அதே மாதிரி இந்த பெருமாளுடைய கருவறைக்கு பின்னாடி சிவன் அமர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. ஒரு நமக்கு முன்வாசல் வழியா வந்தா ஒரு விருந்தாளி வருவான், பின்வாசல் வழியா யார் வருவான்? திருடர்களும் சாதி அடிப்படையில இழிவானவர்கள் சொல்லி இந்த மாதிரி நபர்கள் தான் வருவாங்க. அப்போ சிவனை இவன் என்ன சொல்றான்? பெருமாளுடைய கருவறைக்கு பின்னாடி சிவன் அமர்ந்திருக்கிறார் என்றால் அவரை திருடனாகவும் அவரை வந்து இழிபறவையாகவும் தான் இவன் சொல்லுகிறார். இந்த கதைகளைத்தான் நம்ம தொடர்ந்து புராண கதைகளாகவும் பெரிய தத்துவ கதைகளாகவும் இன்னைக்கு நமக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில இப்படி ஒரு கதை சொல்றாங்க. அது இன்னும் ஒரு சூட்சமும் வந்து பெரியாருடைய பார்வைதான் என்னுடைய என்னன்னா, அது வந்து புத்தரை ஒழிப்பதற்கான ஒரு கதை. புத்தர் தான் கையில திருவோடு வச்சு பிச்சை எடுத்தார். அப்போ சிவனுடைய கதைகளை சொல்வதன் அடிப்படையில் இந்த புத்தருடைய கதைகளை ஒழித்துக்கிட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கந்தசாமின்ற அந்த பெயர் இல்லை, கந்தசாமி கோயில் இன்னைக்கு கூட சென்னையில இருக்கு. நீங்க தொடர்பு படுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். திருப்பதியில கொடை வந்து நேரம் எங்க இருந்து வந்து அந்த கொடை எடுத்து வந்தாங்க? கந்தசாமி கோயில் இருந்தா திருப்பதிக்கு கொடை கொடுப்பாங்க. கந்தசாமி கோயில் என்பது ஒரு புத்தருடைய கோயில். அந்த புத்தருடைய கோயில் இருந்தா அவர்களுக்கு அந்த கொடையெல்லாம் தயாரிச்சு புத்தர் வந்து ஊர் ஊரா நடந்து போறார். அப்ப வீதி வீதியா நடந்து போகும்போது அவருக்கு கொடை பிடிப்பதற்காக அந்த பட்டு கொடைகளை அங்க தயாரிச்சு அங்க இருக்கிறார். புத்தருடைய கோயில் அது. அதனால்தான் இன்னும் வந்து அந்த கந்தசாமி கோயில் அந்த கொடை செய்து திருப்பதிக்கு அனுப்பிச்சு கொண்டிருக்கார். திருப்பதி புத்தருடைய கோயில். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த கோபுரங்கள் இருக்கு.
ராமேஸ்வரம் கோயில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த கோபுரங்கள், உயர்ந்த கோபுரங்களுடைய கட்டிடக்கலைகள் எல்லாம் இந்த மாதிரியானது. பௌத்த மடாலயங்கள், பௌத்த ஆலயங்கள் எல்லாம் பார்த்தா மொட்டை மொட்டையா இருக்கும். நீங்க திருப்பதி கோயில் பார்த்தா மொட்டையா இருக்கும், பெரிய உயர்ந்த கோபுரம் இருக்காது. இப்ப இருக்கிற உயர்ந்த கோபுரம் இப்ப கட்டப்பட்டது, சமீபத்தில் கட்டப்பட்டது. ஆனா உண்மையிலேயே பழைய கோயில் கோயில் மொட்டையா தான் இருக்கும். அப்ப பௌத்த கோயில். கந்தசாமி என்ற பெயரும் கபாலி என்ற பெயரும், கபாலீஸ்வரர் கோயில் இல்லை, கபாலீஸ்வரர் கோயிலும் புத்தருடைய கோயில் தான். கபாலம் ஏந்தி திருவோடு, அதான் மண்டையினுடைய அந்த கோல் தான், திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து பௌத்தம் போதித்ததால் அவர் கபாலீஸ்வரன் சொன்னார். கந்தசாமி இருந்தா கந்தல் உடை கட்டி கொண்டு, அவங்க பட்டாடைகள் கட்டி கொண்ட மாதிரியான இதுவங்க, கந்தல் உடைகளை கட்டி கொண்டு அவங்க பிச்சை எடுத்து மக்களுக்கான போதனைகள் சொன்னாங்க. கந்தல் உடை கட்டிய சாமி கந்தசாமி. இப்படியான பௌத்த கதைகளை திருடி திரித்து இந்த இந்து மதத்துக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்து மதத்தை 150 ஆண்டுகள் தொடர்ந்து தோல்வித்துக் கொண்டு போவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் மறைந்து விட்டார் என்பது இல்லை. தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் இன்னும் என் போன்ற இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரையிலே தந்தை பெரியாரை ஒழிக்க முடியாது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.